Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கடந்த காலத்தில் நடந்த மோசமான விஷயங்களை மறக்க முடியாமல் இன்னும் கஷ்டப்படுறீங்களா? அப்போ இதை பண்ணுங்க, எல்லாமே மறந்துடும். வாழ்க்கையில் தொடர்ந்து தோல்விகளை சந்திப்பவர்கள் அல்லது உறவில் தோல்வி அடைந்தவர்கள் கடந்த காலத்திலேயே தேங்கி நின்று விடுகிறார்கள். நம்மில் பெரும்பாலான மக்கள் பல மோசமான நினைவுகளை நினைத்து வாழ்க்கையை மிகுந்த சிக்கலாக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த வாழ்க்கை நமக்கு பல்வேறு அனுபவங்களையும் பாடங்களையும் கற்றுத்தருகிறது. நம் அனைவருக்கும் கடந்த காலத்தில் சில மோசமான நினைவுகள் இருந்திருக்கலாம் அல்லது இல்லாமல் இருந்திருக்கலாம். நம் வாழ்வு என்பது நன்மை தீமைகள் சேர்ந்த ஒரு கூட்டுத்தொகை. நாம் அனைவரும் நம் வாழ்வில் மறக்க முடியாத சில மோசமான தருணங்களை சந்தித்து இருக்கலாம். சிலர் அந்த பழைய நினைவுகளை கடந்து வந்து விடுகிறார்கள். பலர் தங்கள் கடந்த கால நினைவுகளையே நினைத்து கொண்டு நிகழ்கால வாழ்க்கையை வாழ மறந்து விடுகிறார்கள். நினைவுகளை விட்டு விடுவது என்பது எளிதான காரியமல்ல. ஆனால் அவற்றை விட்டு வெளியேறுவதுதான் வாழ்க்கைக்கு நல்லது. கடந்த காலத்தின் பிளாஷ்பேக்குகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு வந்து செல்கிறதா? இதனால் மன அமைதியை இழந்து கஷ்டப்படுகிறீர்களா? ஆமெனில் கெட்ட நினைவுகளை மறக்க உதவும் வழிகள் பற்றித்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாழ்க்கையில் நடந்த மோசமான தருணங்களை பற்றிய எண்ணங்கள் தலைவலி, மன அழுத்தம், வியர்வை மற்றும் வயிற்று வலியை கூட ஏற்படுத்தும். மேலும் நம் உடலில் இருந்த அனைத்து சக்திகளையும் வெளியேற்றும் மற்றும் மன நிம்மதியையும் சீர்குலைக்கும். வாழ்க்கையை பார்க்கும் விதத்தை மாற்றுவதற்கும் நல்ல பழக்கங்களின் மூலம் ஆரோக்கியமான எதிர்காலத்தை உருவாக்குவதற்கும் நீங்கள் தான் முயற்சி செய்ய வேண்டும். மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வதற்கு உங்கள் முழு ஆற்றலையும் கவனத்தையும் செலுத்த வேண்டும். இதற்கு நீங்கள் ஒரு வளர்ச்சி மனப்பான்மையை கடைபிடிக்கலாம். வாழ்க்கை வழங்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் ஏற்ற வகையில் உங்களை தக்க வைத்துக் கொள்ளலாம் அல்லது பாதிக்கப்பட்டவரின் மனநிலையின் சுழலில் கடந்த காலத்திலேயே தேங்கி நிற்க நீங்கள் தேர்வு செய்யலாம். இருப்பினும் காலம் எல்லாவற்றிற்குமே பதில் கூறும். மோசமான நினைவுகளை கடந்து வர காலம் உங்களுக்கு கை கொடுக்கும். உங்களுடைய மனநிலையிலும் பழக்க வழக்கங்களிலும் சிறிது மாற்றத்தை கொண்டு வருவதன் மூலம் கடந்த காலத்தை மறந்துவிடலாம். அனுபவங்கள் நமக்கு பல்வேறு விஷயங்களை கற்றுத்தருகின்றன. அது மோசமான அனுபவமாக இருந்தாலும் நல்ல அனுபவமாக இருந்தாலும் சரி, அவை உங்களுக்கு சில பாடங்களை கற்றுத்தரும். ஆனால் அந்த மோசமான அல்லது விரும்பத்தகாத அனுபவத்திலிருந்து விடை பெறுவது நல்லது. அதற்கு பதிலாக நீங்கள் பல புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள முயற்சி செய்யலாம். அவை உங்களை நிகழ்காலத்தில் இருக்க வைக்கும். இன்று உங்களிடம் உள்ளவற்றில் கவனம் செலுத்துங்கள். கடந்த கால நினைவுகளை விட்டு நிகழ்காலத்திற்கு வாருங்கள். இன்று உங்களை சுற்றியுள்ள விஷயங்களின் மீது நீங்கள் கவனம் செலுத்தலாம். தற்போது உங்கள் வாழ்க்கையில் உள்ள நல்ல விஷயங்களை நோக்கி உங்கள் கவனத்தை செலுத்தலாம். உங்களுக்கு ஆதரவாக நின்று ஆதரவு அளித்தவர்களை நினைத்து பார்க்கலாம். காலப்போக்கில் வாழ்க்கையின் புதுமையான அனுபவங்கள் வெளிவர தொடங்கும் போது அந்த மோசமான நினைவுகள் மறைய தொடங்கும்.
உங்கள் உணர்வுகளை உணர்ந்து ஏற்றுக்கொள்ளுங்கள். மோசமான நினைவுகளுடன் தொடர்புடைய உணர்ச்சிகளை அங்கீகரிப்பதன் மூலம் தொடங்குங்கள். வருத்தம், கோபம், அழுகை அல்லது புண்படுவது போன்ற உணர்வுகள் ஏற்படுவது இயல்பானது என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள். எந்த தீர்ப்பும் முன்முடிவும் இல்லாமல் இந்த உணர்ச்சிகளை அனுபவிக்க உங்களை அனுமதிக்க வேண்டும். இவ்வாறு உணர்வது பரவாயில்லை என்பதையும் குணமடைவதற்கான முதல் படியை நீங்கள் எடுக்கிறீர்கள் என்பதையும் உணர்ந்து கொள்ளுங்கள். உங்களை எப்போதும் நீங்கள் அன்பாக வைத்திருக்க வேண்டும். எல்லோரும் தவறு செய்கிறார்கள், கடினமான சூழ்நிலைகளை எதிர்கொள்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு மட்டுமே இப்படி நடக்கிறது என்று நினைக்க வேண்டாம். உங்களை இரக்கத்துடன் நடத்துங்கள். சுய பழியை தவிர்க்கவும். நிறைவான வாழ்க்கையை வாழ நீங்கள் முன்னேற தகுதியானவர் என்பதை நினைவூட்டுங்கள். வாழ்க்கையில் இன்பம் துன்பம் இரண்டையும் சமாளிக்க கற்றுக்கொள்ளுங்கள். நம்பகனமான நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் அல்லது உங்கள் உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளக்கூடிய சிகிச்சையாளருடன் தொடர்பு கொள்ளுங்கள். வழிகாட்டுதல் மற்றும் பச்சாதாபம் வழங்கக்கூடிய ஒருவருடன் உங்கள் அனுபவத்தை பற்றி பேசுவது மிகவும் உதவியாக இருக்கும். அப்படி பேசும்போது அவர்கள் ஒரு புதிய கண்ணோட்டத்தை உங்களுக்கு வழங்க முடியும். உங்களுடைய குணப்படுத்தும் பயணத்தை ஆதரிக்க முடியும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.